திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் இளைஞர்களை காரில் கடத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பறித்த ஆறு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த வாசிம் அக்ரம் என்பவர் தனது நண்பர்கள் மூன்று பேருடன் வேலை தேடி தமிழகத்திற்கு வந்தார். திருப்பத்தூர் வந்த இவர்களை ஒரு கும்பல் வேலை தருவதாக கூறி கடத்தி சென்று தாக்குதல் நடத்தியுள்ளது. மேலும் அவர்களிடம் இருந்த ஒரு லட்சம் ரூபாயை பறித்துக் கொண்டு அந்த கும்பல் விடுவித்தது. இதேபோல் ஜார்க்கண்ட் மாநில தொழிலாளர்களையும் மிரட்டிய கும்பல் ஒரு லட்சம் ரூபாயை பறித்துக் கொண்டு விடுவித்ததாக தெரிகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் பணம் பறித்த கும்பலை சேர்ந்த ஐந்து பேரை கைது செய்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.